அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கம் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஹஜிமா, நீங்கள் Ar-Rawla Hajj Service இல் ஆகஸ்ட் 5ஆம் தேதி உம்ரா வந்திருக்கீங்க. உங்களுடைய அனுபவங்கள் எப்படி இருந்ததுங்க?
அனுபவம் சிறப்பாக இருந்தது.
அல்ஹம்துலில்லாஹ்.
மனதுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. மௌலானா ஹஜரத் வந்து எங்களுக்கு நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
மாஷா அல்லாஹ்.
அதை நான் முன்னிறுத்தி சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஆனந்த கண்ணீரோட நான் சொல்லி, எனக்கு தெரியாததெல்லாம் சொல்லும்போது என்னை அறியாமல் நான் அழுதுகிட்டே இருந்தேன்.
சரி,
அப்படி எனக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. இன்னும் எங்கள் குடும்பத்தார் 4-5 பேர் வர்றேன்னு இருக்கிறாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்த பேஜில் அவங்கெல்லாம் வர்றதுக்காக இருக்கிறாங்க.
இன்ஷா அல்லாஹ்.
அவங்கக்கிட்டனையும் நான் போய் சிறப்பாக சொல்லுவேன். பசிக்கிற நேரத்துக்கு சாப்பாடு கிடச்சிது. எவ்வளோ நேரம் கழித்து பஸ் விட்டு இறங்குனாலும் அப்போ பசிக்கு இல்லைங்காம டான்னு சாப்பாடு கிடச்சிது.
அல்ஹம்துலில்லாஹ்.
அது ரொம்ப அல்ஹம்துலில்லாஹ். ஒரு டீ வாங்கி வெளியே குடித்தா 125 ரூபா டீ குடிச்சிட்டு வந்தேன் இந்தியன் மணி. ஆனால் இங்கே நான் போனோன்னே எல்லாமே கிடச்சது வந்து இது எல்லாத்துக்கும் தேடி இருந்தால் ரொம்பவும் கஷ்டம்தான்.
கண்டிப்பா.
அதனால் ரொம்ப திருப்தியாக இருந்தது எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ்.
இதேமாரி முன்னேற்றமாக வரணும், துவா செய்கிறோம்.
இன்ஷா அல்லாஹ் துவா செய்யுங்கம்மா. எல்லா இடங்களும் காமிச்சாங்களாமா? உங்கள்கிட்ட சொன்ன இடங்கள் எல்லாமே காமிச்சாங்களாமா?
எல்லா இடங்களும் காமிச்சாங்க, அதை திருப்தியாக சொல்லி கொடுத்தாங்க, அதுக்கான வழிமுறையை காட்டி கொடுத்தாங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அதனால் முன்னிறுத்தி நான் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ரசூலுல்லா பாத
ரவுலத்தில் சொன்னாங்களே.
ரவலத்தில் ஜன்னா அங்கே உள்ள நுழைஞ்சு நீங்கள் நின்று துவா செய்யுங்க. நாங்கள் அதே மாதிரி நான் முன்கூட்டி அவங்க சொன்ன மாதிரியே போய் நின்று அது என்னை மனசுக்கு ரொம்ப திருப்தியாக நல்லா அழுது துவா கேட்டு வந்தேன்.
மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ்.
அது எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ், எல்லாமே அல்ஹம்துலில்லாஹ், ஒன்றும் குறையில.
உங்களோட துவாக்களை கபூலாக்கட்டும்.
அதை விட நம்ம சித்திக் ஹஜரத்து மேல் மேலே வளரணும்னு நான் அவரை ரொம்ப பெருமைப்படுறேன்.
சரி, ஆமீன் ஆமீன் ஆமீன். இன்ஷா
அவருக்காக நான் துவா செய்கிறேன், உங்களுக்காகவும் துவா செய்கிறேன்.
இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாங்கம்மா, கண்டிப்பாக துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
நம்ம அருளா எல்லாத்துக்காக துவா செய்கிறேன்.
அர்ரவுலால இருக்கக்கூடிய எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ்.
இந்த குடும்பம் வந்து நாளைக்கு சொர்க்கத்திலேயே எங்களை எல்லாத்தையும் ஒட்டுக்கா நிறுத்தணும். நாங்கள் ஒற்றுமையாக நாங்கள் எல்லாரும் வந்த மாதிரி ஒற்றுமையாக எல்லாரும்.
ஆமீன் ஆமீன் ஆமீன். துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அலைக்கும் சலாம்.